Hello friends, welcome to S J வண்ண மீன்கள் உலகம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்மளுக்கு ஒரு ரெண்டு பாக்ஸு வந்திருக்கு. அதோட அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல நம்ம இந்த பாக்ஸோட அன்பாக்சிங் வீடியோ பார்க்கலாம். இந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெண்டு அக்வேரியம் லேம்ப் வந்திருக்கு, ஒன் ஃபீட் லைட்டு. அடுத்து இந்த பேக்கில் சாக்லேட் மாலி வந்திருக்கு கொஞ்சம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபைட்டர் மேல் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் பலூன் மாலி இருக்குது. எல்லாமே நல்ல குவாலிட்டியாக இருக்குது. அடுத்து இந்த பேக்கில் பார்த்தா கொஞ்சம் கோல்டு ஃபிஷ் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் ஃபீமேல் ஃபைட்டர் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் ரெட் பிளாட்டி இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாக்ஸ் அவ்வளோதான். அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்த பாக்ஸ் ஓப்பன் பண்ணுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா இதில் நார்மல் மாலி வந்திருக்கு கொஞ்சம். அடுத்த பேக் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ஃபாக்ஸ் ஸ்டைல் கொஞ்சம் வந்திருக்கு ஒரு பேக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சம் நார்மல் மாலி இருக்குது. அடுத்து இந்த பார்சலில் பார்த்தீங்கன்னா பிளாக் ஷார்க் இருக்குது. எல்லாமே நல்லா பெரிய சைஸாகவே இருக்குது. அடுத்து லாக்ஸ் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா ஒயிட் ஷார்க் வந்திருக்கு. இதுவும் நல்லா சைஸாகவே இருக்குது, குவாலிட்டியாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து எல்லாமே டேங்க்கில் விட்டுட்டு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம எல்லா ஃபிஷ்ஷையுமே அன்பாக்சிங் பண்ணி டேங்க்கில் விட்டாச்சு. பாருங்கள், எல்லாமே நல்லா அழகாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.